வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம பார்க்க போற கதை வெறும் கதை இல்ல. இது ஒரு தாயோட பாச போராட்டம். அன்போட ஆழத்தை, பக்தியோட வலிமைய, நம்பிக்கையோட அதிசயத்தை நமக்கு புரிய வைக்கிற ஒரு நிஜமான உணர்வு பெட்டகம். நீங்க இப்போ கண்ணை மூடி ஒரு நிமிஷம் நான் சொல்றத கற்பனை செஞ்சு பாருங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் கூட்டத்துக்கு நடுவுல சுட்டெரிக்கிற வெயில்ல ஒரு பெரிய மலை இருக்கு. அந்த மலை மேல ஏறி போக நூத்துக்கணக்கான படிக்கட்டுகள் இருக்கு. அந்த படிகள்ல ஒரு அம்மா தலையில ஒரு முடி கூட இல்லாம முழுசா மொட்டை அடிச்சிட்டு ஒவ்வொரு படியா ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறிட்டு இருக்காங்க. அவங்க முகத்துல வியர்வை வழிஞ்சோடினாலும் கண்ணுல ஒரு வைராக்கியம் தெரியுது. எதுக்காக ஒரு தாய், அதுவும் ஒரு பெண், தனக்கு ரொம்பவே அழகை கொடுக்கிற முடிய முழுசா தியாகம் பண்ணணும்? எதுக்காக இந்த உடம்ப வருத்திக்கிட்டு இப்படி ஒரு வேண்டுதலை நிறைவேத்தணும்? வாங்க, அந்த தாயோட கதைக்குள்ள நாமளும் முழுசா பயணம் செஞ்சு அதுக்கான விடைய தெரிஞ்சுக்குவோம். நம்ம கதையோட நாயகி பேரு சாந்தி. ஒரு நடுத்தர குடும்பத்தோட தலைவி. அவங்களுக்கு ஆகாஷ்னு ஒரே ஒரு பையன். அந்த பையன்தான் அவங்களோட உலகம். காலையில எழுந்ததுல இருந்து ராத்திரி தூங்க போற வரைக்கும் அவங்க மனசுலயும் செயலையும் ஆகாஷ் தான் நிறைஞ்சிருக்கான். அவங்க கணவர் ரவி ஒரு தனியார் கம்பெனில வேலை பார்க்கறாரு. மாச சம்பளம், வீட்டு வாடகை, பிள்ளையோட படிப்புன்னு அவங்க வாழ்க்கை ஒரு சராசரி இந்திய குடும்பத்தோட வாழ்க்கையாத்தான் போயிட்டு இருக்கு. ஆனா அவங்க வீட்டுக்குள்ள சந்தோஷத்துக்கு மட்டும் எந்த பஞ்சமும் இல்ல. குறிப்பா சாந்திக்கு அவங்க பையன் ஆகாஷ் தான் எல்லாமே. காலையில அவனை எழுப்பி பல் தேய்க்க வச்சு, குளிக்க வச்சு, ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டு விட்டு அவன் நெத்தியில விபூதி வச்சு விடும்போது அவங்க முகத்துல வர்ற அந்த சந்தோஷத்தை பார்க்கணுமே. அப்பா அப்பா, அம்மா இன்னைக்கு லஞ்சுக்கு என்னம்மான்னு அவன் கேக்குற அந்த ஒரு வார்த்தைக்காகவே விதவிதமா சமைச்சு கொடுப்பாங்க. ஆகாஷுக்கு கிரிக்கெட்னா உயிர். சாயங்காலம் ஸ்கூல் விட்டு வந்தா போதும், பேட்டை தூக்கிட்டு ஒரே ஓட்டம்தான். அவன் சிக்ஸர் அடிக்கும்போது பால்கனியிலிருந்து கைதட்டி ஆரவாரம் பண்ற மொத ஆள் சாந்தியா தான் இருக்கும். பாருங்க, எவ்வளவு அழகான சின்ன சின்ன சந்தோஷங்கள் நிறைந்த வாழ்க்கை. ஆனா அந்த சந்தோஷம் ரொம்ப நாள் நீடிக்க போறதில்லைங்கிறது அவங்களுக்கு தெரியாது. விதியோட விளையாட்டு எவ்வளவு கொடூரமா இருக்கும்னு அவங்க அப்போ உணரல. ஒரு நாள் சாயங்காலம் வழக்கம் போல கிரிக்கெட் விளையாடிட்டு வந்த ஆகாஷ், அம்மா உடம்பெல்லாம் வலிக்குதுமா, ஒரே சூடா இருக்குன்னு சொல்றான். சாந்தி தொட்டு பாக்குறாங்க. உடம்பு அனலா கொதிக்குது. ஒண்ணுமில்லடா கண்ணா, விளையாடிட்டு வந்த களைப்புல இருக்கும், வா படுக்கலான்னு சொல்லி படுக்க வைக்கிறாங்க. சாதாரண காய்ச்சல்னு தான் நினைக்கிறாங்க. ராத்திரி முழுக்க பையன் முனகிட்டே இருக்கான். மறுநாள் காலையிலையும் காய்ச்சல் குறையல. சரி, பக்கத்துல இருக்கிற கிளினிக்ல காட்டுவோன்னு கூட்டிட்டு போறாங்க. டாக்டர் பார்த்துட்டு வைரல் ஃபீவர் தான், இந்த மருந்தை கொடுங்க, 2 நாள்ல சரியாயிடும்னு சொல்றாரு. ஆனா 2 நாள் இல்ல, 4 நாள் ஆகுது. காய்ச்சல் ஒரு இன்ச்சு கூட குறையல.
ஜாஸ்தியாகிட்டே போகுது. பையன் எதையும் சாப்பிட மாட்டேங்கிறான். தண்ணி குடிச்சா கூட வாந்தி எடுக்கிறான். ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் துள்ளி திரிஞ்ச பையனா இவன்னு பாக்குறவங்களுக்கே சந்தேகமா இருக்கு. அந்த அளவுக்கு சோர்ந்து போயிட்டான். சாந்திக்கும் ரவிக்கும் என்ன பண்றதுன்னே தெரியல. மனசுக்குள்ள இனம் புரியாத ஒரு பயம் வர ஆரம்பிக்குது. இனிமே இங்க சரி வராது, டவுன்ல இருக்கிற பெரிய ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிடலான்னு ரவி சொல்றாரு. உடனே பையனை தூக்கிக்கிட்டு சிட்டிக்கு ஓடுறாங்க. அங்க போனதும் எமர்ஜென்சில அட்மிட் பண்றாங்க. விதவிதமான டெஸ்ட் எடுக்கிறாங்க. ரத்த பரிசோதனை, ஸ்கேன், எக்ஸ்ரேன்னு ஒன்னும் பாக்கி இல்ல. ஒவ்வொரு டெஸ்ட் ரிசல்ட்டுக்காகவும் அவங்க காத்துட்டு இருந்த அந்த நிமிடங்கள் ஒரு யுகம் மாதிரி நீளுது. யோசிச்சு பாருங்க, அந்த ஆஸ்பத்திரி வராந்தாவுல தன் பையனுக்கு என்னாச்சோ ஏதாச்சோங்கிற தவிப்போட காத்துட்டு இருக்கிற ஒரு தாயோட மனநிலைய நரக வேதனை இல்லையா அது? கடைசியா ஒரு சீனியர் டாக்டர் அவங்கள கூப்பிடுறாரு. அவரோட முகமே சரியில்லை. உங்க பையனுக்கு ஏற்பட்டிருக்கிறது சாதாரண காய்ச்சல் இல்ல, அவனோட ரத்தத்துல ஏதோ ஒரு அரிய வகை கிருமி தொற்று ஏற்பட்டிருக்கு. அது ரொம்ப வேகமா பரவிட்டு இருக்கு. அதனாலதான் அவனோட உள் உறுப்புகள் ஒவ்வொன்னா பாதிக்கப்பட ஆரம்பிச்சிருக்கு. நிலைமை கொஞ்சம் கிரிட்டிக்கலா தான் இருக்குன்னு சொல்றாரு. அந்த வார்த்தைய கேட்டதும் சாந்தியோட காதுல ஒரு விதமான இரைச்சல் கேக்குது. அவங்க நின்னுகிட்டு இருந்த தர அப்படியே அவங்க கால் கீழே இருந்து நழுவி போற மாதிரி ஒரு உணர்வு. உலகமே தலைகீழா சுத்துது. டாக்டர், என் பையன் நல்லாயிடுவான்ல நான் அவங்க கேக்குறாங்க. ஆனா தொண்டையில இருந்து வார்த்தையே வரல. ரவி தான் அவங்கள தாங்கி பிடிச்சுக்கிறாரு. டாக்டர், நாங்க எங்களால முடிஞ்ச எல்லா சிகிச்சையையும் கொடுக்கறோம். அவனை ஐசியூக்கு மாத்தணும். நீங்க தைரியமா இருங்கன்னு சொல்லிட்டு போறாரு. அடுத்த சில நாட்கள் அவங்க வாழ்க்கையோட இருண்ட நாட்கள். ஆகாஷ ஐசியூக்கு மாத்திட்டாங்க. ஒரு சின்ன கண்ணாடி ஜன்னல் வழியா மட்டும்தான் அவனை பார்க்க முடியும். வாயில, மூக்குல, கையிலன்னு உடம்பு முழுக்க டியூப்ஸ், மிஷின்களோட பீப் பீப் சத்தம் மட்டும்தான் அந்த ரூம் முழுக்க கேட்டுட்டு இருக்கு. தன்னோட பையனா இப்படி படுத்து கிடக்குறான்னு சாந்தியால நம்பவே முடியல. ஒவ்வொரு நாளும் அந்த கண்ணாடி முன்னாடி நின்னு தன் மகன் மூச்சு விடுறத மட்டும் பார்த்துட்டு கண்ணீர் விட்டுட்டே இருப்பாங்க. சாப்பிட தோணாது, தூக்கம் வராது. அவங்க உடம்பும் மனசும் கொஞ்சம் கொஞ்சமா உருக ஆரம்பிக்குது. டாக்டர்ஸ் தினமும் வர்றாங்க, விதவிதமான மருந்துகளை ஏத்துறாங்க. ஆனா ஆகாஷோட உடம்புல எந்த ஒரு சின்ன முன்னேற்றமும் இல்ல. நிலைமை இன்னும் மோசமாகிட்டே போகுது. ஒரு கட்டத்துல டாக்டர்ஸ் அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு, பாருங்க, நாங்க எங்க நாலேஜுக்கு தெரிஞ்ச எல்லா சிகிச்சையையும் கொடுத்து பார்த்துட்டோம். ஆனா அவனோட உடம்பு எந்த மருந்துக்கும் ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்குது. இனி நாங்க செய்யறதுக்கு எதுவும் இல்ல, எல்லாம் இறைவன் கையில தான் இருக்கு. நீங்க மனச திடப்படுத்திக்கோங்க அப்படின்னு கைய விரிச்சிடுறாங்க. இதை விட ஒரு பெற்றோருக்கு வாழ்க்கையில பெரிய இடி விழ முடியுமா? எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்ட மாதிரி ஒரு உணர்வு, எல்லா நம்பிக்கையும் செத்துப்போன ஒரு தருணம். ரவி உடைஞ்சு போய் ஓரமா உட்கார்ந்துடுறாரு. ஆனா சாந்தி அந்த தாய் மட்டும் இன்னும் நம்பிக்கைய விடல. ஒரு தாயால எப்படி தன் பிள்ளையோட நம்பிக்கைய விட முடியும்? அப்போதா அந்த விரக்தியோட உச்சக்கட்டத்துல அவங்களுக்கு ஒரு ஒளிக்கீற்று தெரியுது. அது அவங்க குலதெய்வமான பழனிமலை முருகனோட நினைவு. சின்ன வயசுல இருந்தே அவங்களுக்கு முருகன் மேல அளவு கடந்த bhakthi. எந்த ஒரு கஷ்டம்னாலும் அவங்க மனசுக்குள்ள வர்ற முதல் பேரு முருகாவாதான் இருக்கும். ஐசியூ வாசல்ல அந்த தரையிலேயே உட்கார்ந்து ரெண்டு கையையும் கூப்பி கண்ண மூடுறாங்க. கண்ணுல இருந்து கண்ணீர் தார தாரையா கொட்டுது. பழனிமலை ஆண்டவா, என் முருகா, நீ இருக்கியா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனா இருந்தா நான் கேக்குற இந்த ஒரு உயிர் பிச்சைய மட்டும் எனக்கு போடு. என் பையனை மட்டும் காப்பாத்தி கொடு. அவனை பழையபடி அம்மான்னு கூப்பிட்டு என் மடியில வந்து உட்கார வை. அவனை மறுபடியும் அந்த கிரிக்கெட் பேட்டோட ஓடி விளையாட வை. அப்படி மட்டும் நீ செஞ்சுட்டா ஒரு பொண்ணுக்கு எது ரொம்ப முக்கியமோ, எது அவளோட அழகோட அடையாளமோ, அந்த என் நீண்ட கூந்தல உனக்கு காணிக்கையா தர்றேன். என் தலைய மொட்டையடிச்சு உன் மலைக்கு வந்து அந்த 670 படிகளையும் என் கால் நோக உடம்பு வலிக்க ஏறி வந்து உன்னை பாக்குறேன். இது சத்தியம் அப்படின்னு மனசுக்குள்ளேயே கதறி அழுறாங்க. பாருங்க, இது வெறும் வேண்டுதல் இல்ல, ஒரு தாயோட கடைசி நம்பிக்கை, அவளோட தியாகத்தோட உச்சக்கட்டம். என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்க. அன்னைக்கு ராத்திரி அவங்க வேண்டுனதுக்கு பலன் கிடைச்ச மாதிரி ஆகாஷோட உடம்புல சின்னதா ஒரு அசைவு தெரியுது. நர்ஸ் ஓடி வந்து சொல்றாங்க. அடுத்த நாள் காலையில பல வாரங்களா குறையாத காய்ச்சல் 1 டிகிரி குறைஞ்சிருக்கு. டாக்டர்ஸுக்கே இது ஒரு இன்ப அதிர்ச்சி. ஏதோ ஒரு மிராக்கிள் நடக்குதுன்னு அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. அடுத்த ஒரு வாரத்துல ஆகாஷ் மெதுவா கண்முழிக்கிறான். அவன் முதல்ல சொன்ன வார்த்தை ரொம்ப மெதுவா, ரொம்ப அம்மா. அந்த ஒரு வார்த்தைக்காகத்தானே அந்த காய் இத்தனை நாள் தவம் இருந்தாங்க. சாந்திக்கு உலகமே கிடைச்ச மாதிரி ஒரு சந்தோஷம். அதுக்கப்புறம் ஆகாஷோட உடம்புல முன்னேற்றம் அசுர வேகத்துல தெரிய ஆரம்பிக்குது. டியூப்ஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. மெதுவா சாப்பிட ஆரம்பிக்கிறான். டாக்டர்ஸே சொல்றாங்க, இது எங்க திறமையால நடந்ததில்ல, இது முழுக்க முழுக்க ஒரு மருத்துவ அதிசயம். ஏதோ ஒரு சக்தி அவனை காப்பாத்திருக்குன்னு. ஆனா சாந்திக்கு தெரியும் அது எந்த சக்தின்னு. அவங்க மனசுக்குள்ளேயே முருகனுக்கு கோடான கோடி நன்றிய சொல்றாங்க. 2 மாச சிகிச்சைக்கு அப்புறம் ஆகாஷ் பூரண குணமடைந்து ஒரு கீறல் கூட இல்லாம பழைய ஆகாஷா வீட்டுக்கு வர்றான். வீடு முழுக்க மறுபடியும் சந்தோஷம் நிரம்புது. இப்போ சாந்தி அவங்க கொடுத்த வாக்க நிறைவேற்ற வேண்டிய நேரம் வந்தாச்சு. ஒரு நல்ல நாள் பார்த்து குடும்பத்தோட பழனிக்கு கிளம்புறாங்க. கார்ல போகும்போது ரவி மெதுவா சாந்தி கிட்ட கேக்குறாரு, சாந்தி, நீ உண்மையாவே மொட்டை அடிக்க போறியா? வேண்டுதல் நிறைவேறிடுச்சு, அது போதும். எதுக்கு உன்னை நீயே வருத்திக்கணும்? ஒரு பொண்ணுக்கு முடிதான் அழகு, யோசிச்சு பாருன்னு சொல்றாரு. அதுக்கு சாந்தி சொன்ன பதில் ஒவ்வொருத்தரும் கேட்க வேண்டியது. என் பையன் உயிருக்கு முன்னாடி இந்த முடி ஒண்ணும் எனக்கு பெருசில்லைங்க. அவன் மூச்சு நின்னு போயிருந்தா இந்த முடி இருந்து என்ன பிரயோஜனம்? நான் என் முருகனுக்கு வாக்கு கொடுத்துட்டேன், அதை நிறைவேற்றி தான் ஆகணும். அப்போதான் என் மனசு நிம்மதி அடையும்னு ரொம்ப உறுதியா சொல்றாங்க. இதை விட ஒரு அன்பை, ஒரு பக்தியை எங்க பார்க்க முடியும்? பழனிமலை அடிவாரத்தை அடையறாங்க. முடி காணிக்கை கொடுக்கிற இடத்துக்கு போறாங்க. அங்க நிறைய பேர் முடி காணிக்கை கொடுத்துட்டு இருக்காங்க. சாந்தி ஒரு இடத்துல போய் உட்கார்றாங்க. அவங்களோட இடுப்பு வரைக்கும் நீண்டு வளர்ந்திருந்த அந்த கருமையான கூந்தல முடிவெற்றவர் கையில எடுக்கிறார். ஒரு நிமிஷம் சாந்தியோட மனசுக்குள்ள சின்னதா ஒரு சலனம், இயல்புதானே. ஆனா அடுத்த கணமே ஐசியூல உயிருக்கு போராடிட்டு இருந்த ஆகாஷோட முகம் மனசுல வந்து போகுது. எல்லா சலனமும் மறைஞ்சு ஒரு விதமான மனநிறைவும் வைராகியமும் அவங்க முகத்துல தெரியுது. கரக் கரக்குன்னு கத்திரிக்கோல் சத்தம் கேக்குது. அவங்களோட நீண்ட கூந்தல் கொஞ்சம் கொஞ்சமா வெட்டப்பட்டு கீழே விழுது. கடைசியா பிளேடால முழுசா மழிக்கிறாங்க. ஒவ்வொரு முடியும் அவங்க உடம்ப விட்டு போகும்போது அவங்க மனசுல இருந்த பாரமெல்லாம் இறங்குற மாதிரி ஒரு உணர்வு. மொட்டையடிச்சு முடிச்சதும் எழுந்து கண்ணாடியில தன்னை பாக்குறாங்க. அவங்களுக்கே அவங்கள அடையாளம் தெரியல. ஆனா அந்த முகத்துல முன்னாடி இருந்ததை விட இப்போ ஒரு தெய்வீகமான ஒளி தெரியுது. ஒரு விதமான பரிபூரண அமைதி. மஞ்சள் பூசி குளிச்சு முடிச்சுட்டு படிக்கட்டுகள் முன்னாடி வந்து நிக்கிறாங்க. மொத்தம் 670 படிகள். பார்க்கவே மலைப்பா இருக்கு. ஆனா அவங்க மனசுல எந்த சோர்வும் இல்ல. தன் மகன் ஆகாஷோட கைய புடிச்சுக்கிட்டு, முருகா உனக்கு நன்றி சொல்லத்தான் வர்றேன்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே முதல் படியில கால் வைக்கிறாங்க. வெயில் மாத்தா மேல் சுட்டெரிக்குது. மொட்டை அடிச்ச தலையில வெயில் பட்டு சூடேறுது. போக போக படிகள் ஏற ஏற கால் வலிக்குது, மூச்சு வாங்குது. ஆனா அவங்க மனசெல்லாம் ஆகாஷ் குணமாகி ஓடி விளையாடுற காட்சி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த நினப்பு தான் அவங்களுக்கு டானிக் மாதிரி வேலை செய்யுது. சுத்தி நிறைய பக்தர்கள் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு பக்தி பரவசத்தோட கோஷம் போட்டுக்கிட்டே ஏறிட்டு இருக்காங்க. அந்த கோஷத்தை கேட்க கேட்க சாந்திக்குள்ள ஒரு புது சக்தி பிறக்குது. 100 படி, 200 படி, 500 படின்னு ஏறிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்துல உச்சிக்கு பக்கத்துல போகும்போது ஒழும்பு மொத்தமா சோர்ந்து போகுது. இதுக்கு மேல ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாதுன்னு தோணுது. அப்படியே ஒரு படியில உட்கார்ந்துடுறாங்க. அப்போ அவங்க பக்கத்துல ஏறிட்டு இருந்த ஒரு வயசான பாட்டி அவங்க தோள்ல கை வச்சு, என்னம்மா சோர்ந்து போயிட்டியா? கூப்பிட்டவன் கைவிட மாட்டாம்மா. அதோ கோபுரம் தெரியுது பாரு, இன்னும் கொஞ்ச தூரம்தான், தைரியமா ஏறு, உன் வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு தாய் பாசத்தோட புன்னகைக்கிறாங்க. அந்த வார்த்தை ஒரு மந்திரம் மாதிரி வேலை செய்யுது. உடம்புல எங்கேருந்து அந்த சக்தி வந்துச்சுனே தெரியல. டக்குன்னு எழுந்து நின்னு மிச்சம் இருந்த படிகளையும் கடகடன்னு ஏறி முடிக்கிறாங்க. மலை உச்சிக்கு போய் மூலஸ்தானத்துல ராஜ அலங்காரத்துல தண்டாயுத பாணியா நிக்கிற அந்த முருகனை பார்க்கும்போது சாந்திக்கு தன்னை அறியாமலே அழுக வந்துருச்சு. அது துக்கத்துல வர்ற அழுகை இல்ல, நன்றி உணர்வுல வர்ற ஆனந்த கண்ணீர். ரெண்டு கையையும் கூப்பி, என் பையனை எனக்கு திருப்பி கொடுத்தியே, உனக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேன், என் ஜீவிதாந்தம் உனக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன்னு மனமுருகி வேண்டுறாங்க. அவங்க வேண்டுதல் நிறைவேறினதோட முழு திருப்தியோட மனசுல இருந்த மொத்த பாரமும் இறங்குன மாதிரி ஒரு உணர்வோட ரொம்ப லேசா ஒரு பறவை மாதிரி உணர்றாங்க. அன்னைக்கு அந்த மலைப்படிகள்ல ஏறினது வெறும் சாந்திங்கிற ஒரு பெண் இல்ல, ஒரு தாயோட அளவிட முடியாத பாசம், ஒரு பக்தையோட அசைக்க முடியாத நம்பிக்கை, ஒரு பெண்ணோட வைராகியம், இது எல்லாத்தோட மொத்த உருவமாதான் அவங்க அந்த படிகள்ல ஏறி இருக்காங்க. இந்த மாதிரி தாய்மார்களோட தியாகத்திலையும் அன்புலையும் தான் இந்த உலகமே இன்னும் அழகா இயங்கிக்கிட்டு இருக்குங்கிறது எவ்வளவு பெரிய உண்மை இல்லையா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.